Hello friends, welcome to my Asathal Food. இன்றைக்கி வந்து நம்ம பீஃப் போட்டி இருக்குங்களா, அதில் வந்து நம்ம கிரேவி செய்ய போகிறோம். இது வந்து சூப்பராக இருக்கும். சரி வாங்க, அதை எப்படி செய்கிறதுன்னு முதல்ல பார்க்கலாம். எண்ணெய், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கடுகு இதெல்லாம் போட்டு நல்லா போட்டு வதக்கி எடுக்கணுங்க. இந்த பச்சை மிளகா வந்து நம்ம எதுக்கு போடுறோன்னா நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும், நல்லா ருசியை எடுத்து கொடுக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த பச்சை மிளகா வந்து சேராது. ஆனாலும் நம்ம பச்சை மிளகா சேர்த்து செஞ்சோம்னா ருசியாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு அப்படி நல்லா கிளறிட்டே இருக்கணும். அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை நம்ம போட்டுக்கலாம். இதில் வந்து நிறைய மல்லி, இஞ்சி, பூண்டு, தக்காளி, கொஞ்சம் தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து தான் பாருங்கள். போட்டி ஏக ஃபஸ்ட்டு வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. இந்த பீஃப் போட்டி வந்து நல்லா குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருக்குறோம். தண்ணி முக்கால் தண்ணி சுண்டி வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துருக்குறோம். அருமையாக இருக்குங்க அந்த போட்டி. இது வந்து பீஃப், அதாவது பீஃப் போட்டி. இது நிறைய பேர்த்துக்கு பீஃப்னாலே ஆகாது, இருந்தாலும் பாருங்கள் நல்லாயிருக்கும். அப்படியே லைக் போட்டு போங்க. நல்லா இந்த போட்டி வந்து நல்லா வெந்துருச்சு. இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. நிறைய பேர் சாப்பிட்றாங்க, ஆனால் அது பட்சத்தில் இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், அப்படியே கிளறி விடணும். அப்படியே நல்லா கிளற கிளற தண்ணி இந்த அளவுக்கு விட்டுக்கிறோன்னா இந்த தண்ணி வந்து லைட்டாக அப்படியே குறையிற அளவுக்கு வந்து நம்ம கிளறிட்டே இருக்கணுங்க. சுண்டி வரணும். அப்போ தான் வந்து அந்த போட்டி வந்து அருமையாக இருக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் மிளகா பொடி லைட்டாக போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அரைச்சி வச்ச அந்த சட்னியில் வந்து காரம் கம்மியாக இருக்க பட்சத்தில் நம்ம இங்கே வந்து மிளகா பொடி, மல்லிப்பொடி, மட்டன் மசாலா இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். நம்ம ஏற்கனவே மஞ்சள் போட்டு தான் அந்த பேஸ்ட்டில் அரைச்சிருக்கிறோம். அதனால் மஞ்சள் போட வேண்டாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு அந்த போட்டியில் வந்து வேக வச்சு தான் எடுத்துருக்குது. அதனால் அளவாக நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல கொத்தமல்லி தழை லைட்டாக போட்டுடலாம். போட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா கொதிக்கணும். அந்த கொதி கொதிக்க அப்படியே அந்த மணம் வந்து நல்லா இருக்குங்க. இது வந்து நம்ம வீட்டில் வந்து இட்லிக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்தி, தோசை, சாதம் இதுக்கெல்லாம் நம்ம பிணைஞ்சு சாப்பிடும் பொழுது அத்தனை ருசியாக இருக்குங்க. அந்த பச்சை மிளகா போட்டு நம்ம இது பண்ணும்போது அத்தனை ஒரு ருசியாக இருக்கும். அப்படியே அந்த மணம் வந்து அருமையாக இருக்கும். சூப்பரான ஒரு நம்ம பீஃப் போட்டி கிரேவி செஞ்சுருக்குறோம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா பீஃப் போட்டி வந்து நல்லா வெந்திருக்குது. சரிங்களா? அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அந்த நறுக்கு நறுக்கு அப்படின்ற அந்த இதே வரக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு எடுக்கிறோம். முதல்ல வேக வச்சு எடுத்து பின்னாடி தான் நம்ம போட்டுக்கிறோம். ஏற்கனவே வந்து நம்ம பீஃப் க்ளீனிங் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டுக்கிறோம். அந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள். அது நல்லா ஒரு சூப்பரான ஒரு வீடியோ. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பீஃப் போட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து இது இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், நம்ம சாதத்தை போட்டுக்கலாம், போட்டு சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து ஒயிட் ரைஸுக்கு வந்து நம்ம அந்த பீஃபு போட்டி போட்டுக்கலாம். அப்படியே வந்து ஒரு வாய் அதிகமாக சாப்பிட்ற அளவுக்கு நல்லா ருசியாக நம்ம செஞ்சுருக்கிறோம். சரிங்களா? பாருங்கள், அருமையாக இருக்குது இந்த பீஃப் போட்டி வறுவல். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பீஃப் போட்டி ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் ஓகேவா? இப்போ நான் சாப்பிட்றதுக்கு போகிறேன். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பீஃப் போட்டி அது பக்கத்தில் இருக்கிறது வந்து மட்டன் கிரேவி, மட்டன் கிரேவி வீடியோவும் போட்டுக்கிறோம், அதையும் பாருங்கள் மறக்காமல். மிக்க நன்றி, வணக்கம்.